பழங்குடி என்பது பிற சமூகங்களோடு இணையாமல் தனி குழுவாக வாழ்பவர்கள். பெரும்பாலும் ஓரிடத்தில் நிலைத்து வாழத் தேவையான சமூக வாழ்வாதார கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள தெரியாதவர்கள். ஜாதி என்பது பழங்குடியின் மேம்பட்ட பண்பட்ட முறைப்பட்ட வடிவம். இங்கு பல ஜாதிகள் ஒன்றிணைந்து தங்களுக்குள் வேலைகளை பிரித்து கொண்டு விதிமுறைகள் நெறிமுறைகள் ஏற்படுத்தி பிணக்கின்றி வாழும் முறை. இதை ஒரு வரியில் சொல்லிவிட்டாலும் ஒரு சமூகத்தை கட்டமைப்பது மிகப்பெரிய பணி. வாழ்வாதாரம், நாட்டு பசுக்கள், வனங்கள், பெண்கள், நீராதாரம், வரி வசூல், ஜாதி உரிமைகள், கோவில்கள், கல்விச்சாலைகள், போக்குவரத்து, பொருளாதாரம், பாதுகாப்பு, சமூக சட்டங்கள், நிர்வாக முறை என கணக்கில் அடங்காத பணிகள் இதில் உள்ளன. நம் நாட்டை பொறுத்தவரை ஜாதி என்பது ஒரு சமூக சொத்து. இப்படியான சமூகத்தில் தொழில் கலாச்சார அடிப்படையில் ஜாதிகள் பிரிந்தன. அது மேலும் வட்டாரம் பொறுத்து மேலும் தனித்துவம் பெற துவங்கின. Kongu mandalam, மதுரை மண்டலம், நெல்லை மண்டலம், பாண்டிய மண்டலம் என்று பல மண்டலங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. ஒவ்வொரு மண்டலத்திலும் சில பொறுப்புமிக்க அமைப்புகள் இருக்கின்றன. இப்படியான சமூகத்தில் நிர்வாக பணிகளை பிரிக்க கொங்கு தேச நிர்வாக அமைப்பின்படி பிரிக்கப்பட்டதே பட்டக்காரர் எனும் அமைப்பு. பட்டக்காரர் என்பது அரசு நிர்வாக பொறுப்பு. அரசன் பார்த்து நியமிப்பது, அரசனின் உத்தரவுகளை நடைமுறைப்படுத்துவது, வரி வசூல், தானிய விதைநெல் இருப்பு, நீராதாரம், ஆண்பெண் விகிதாச்சாரம், எல்லை பாதுகாப்பு போன்றவை கடமைகளாகும். ஒரு நாட்டின் பட்டக்காரர் என்றால் அவர் அந்நாட்டின் எல்லா மக்களுக்குமே தலைவர், அரச பிரதிநிதி போல. விசுவாசம், ஒழுக்கம், தர்மம் தவறும் பட்சத்திலோ அரசன் பார்த்து மாற்றும் வரையிலோ வம்ச பரம்பரையாக பதவி சென்று கொண்டிருக்கும். இந்த பதவி தனி ஜாதி அல்ல. கொங்கு தேசத்துக்கு மொத்தம் 24 நாடுகள். ஒவ்வொரு நாட்டுக்கும் பட்டக்காரர் உண்டு. நாடுகளுக்குள் உபநாடுகளும் சமஸ்தானங்களும் இருப்பதால் ஒரே நாட்டுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பட்டக்காரர் வகைரா ஏற்படும். இங்கு பட்டக்காரர் என்பவர் பதவிக்குரிய ஒருவர் மட்டுமே. கீழ்கரை, பூந்துறை, ராசிபுர நாட்டு பட்டக்காரர் வம்சங்கள் அனைவருமே அந்த கரையில் இருந்து திருச்செங்கோட்டு பகுதிக்கு பஞ்சம் பிழைக்க வந்து அரசர்களின் ஆதரவால் பட்டக்காரர் பதவி பெற்ற கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதியை சேர்ந்தவர்களாவார். பட்டக்காரர் என்பது அரசு நிர்வாக பதவி என்பது போல நாட்டார் நாட்டு கவுண்டர் என்பது சமூக நிர்வாக பதவியாகும். அந்த காலத்தில் ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனி ஜாதி நிர்வாக அமைப்புகளும் அதற்கு தலைவர்கள் உண்டு. வெள்ளாள ஜாதி நிர்வாக சபையை சித்திரமேழி சபை என்பார்கள். சித்திரமேழி என்பது வெள்ளாளர் ஜாதி கொடி. பொன் மேழி என்றும் சொல்வார்கள். தங்க கலப்பை பொறிக்கப்பட்ட கொடி. இந்த சித்திரமேழி சபை ஒவ்வொரு ஊரிலும் உண்டு. காணி அளவிலும் உண்டு, நாட்டு அளவிலும் உண்டு.
கொங்கு தேசம் முழுமைக்கும் ஒரு பெரிய நாட்டு சபையும் உண்டு. இந்த நாட்டு சபையில் ஒவ்வொரு நாட்டின் கவுண்டர்கள் சார்பில் பிரதிநிதியாக செல்பவர்கள் நாட்டார் எனப்படுவார்கள். நாட்டார் என்று அழைக்கப்பட்டார்கள். நாட்டார்கள் கூடும் சபைக்கு நாட்டார் சபை என்று பெயர். இந்த நாட்டார் பதவி என்பது ஜாதி பிரதிநிதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதாவார். இது பற்றி சர்க்கார் கெஜெட்டிலும் குறிப்புகள் உண்டு. அதாவது அரசாங்க கஜெட்டிலும் இது எழுதப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாட்டாராக நாட்டு சபையில் பங்கேற்பார்கள். ஒரு கட்டத்தில் மக்கள் செல்வாக்கு என்பது அரச பதவி வகித்தவரிடம் மிகுந்திருப்பது யதார்த்தம் என்பதால் பட்டக்காரர்களே நாட்டாராகவும் இருந்தனர். இதை வைத்துக்கொண்டு பட்டக்காரர் மட்டுமே நாட்டார் என்பது தவறு. கன்னிவாடி பட்டயத்தில் நாட்டார் வேறு பட்டக்காரர் வேறு என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பல பட்டயங்களில் பட்டக்காரர்கள் அல்லாதவர்கள் பெரும்பான்மையான நாட்டார் சபையில் பங்கெடுத்துள்ளனர். கொங்கு தேசம் போல தொண்டை மற்றும் சோழ மண்டலங்களில் அங்குள்ள வெள்ளாளர்கள் சித்திரமேழி சபை நடத்தியுள்ளனர். எனவே சித்திரமேழி சபை என்பது வெள்ளாள ஜாதியின் சபையாகும். கொங்கில் பேரரசுகள் நிலையற்று இருந்த காலகட்டத்தில் தேசத்தின் பிரச்சனைகளையும் மக்களையும் இந்த சித்திரமேழி சபையை சேர்ந்த வெள்ளாள கவுண்டர்களை கவனித்து வந்தனர். அதனால் பேரரசுகள் மாறினாலும் இந்த சித்திரமேழி சபையின் பலம் மாறவில்லை. ஜாதி நிர்வாக பதவியான நாட்டார் என்றாலும் சரி, அரசு நிர்வாக பதவியான பட்டக்காரர் என்றாலும் சரி, அது ஒருவரை மட்டுமே குறிக்கும். அவரின் உறவு முறை வட்டத்தை சேர்ந்தோர் நாட்டார், உரம்பரை, வம்சாவளி எனப்பட்டனர். நாட்டார் உறவினர் பங்காளிகள் எல்லாரும் நாட்டார் என்று அழைக்கக்கூடாது. இது வரலாற்று பிழையாகும். நாட்டாரே ஒரு நாட்டின் பெண்களுக்கும் நாட்டு பசுகளுக்கும் பொறுப்பு. அவர் அனுமதியின்றி ஒரு நாட்டின் பெண்களுக்கும் நாட்டு பசுக்களுக்கும் பெண்களோ நாட்டை தாண்டி போகக்கூடாது. அதன் பொருட்டே கல்யாணத்தில் நாட்டுக்கள் சீர் பின்பற்றப்படுகிறது. தாலி என்பதும் கூட நாட்டார் எழுதி தரும் கல்யாண சான்றே ஆகும். இன்றும் பல ஊர்களில் நாட்டுக்கள் நடப்பட்டுள்ளது. குடும்ப வழக்கு, சொத்து தகராறு, கோவில் உரிமைகள், ஜாதி பிணக்குகள் என்று ஒரு நாட்டின் பேரும் பொறுப்பை நாட்டார் கவனித்தார். குலகுருவின் வழிகாட்டுதல், பயிற்சி போன்றவற்றால் இத்தனை காரியங்களும் செய்தனர். இந்த நிர்வாக முறைதான் கொங்கு தேசம் முழுக்க இருந்தது. ஆனால் கீழ்கரை பூந்துறையின் உபநாடுகளான மோரூர், மவுசி, மல்லசமுத்திரம், பருத்திப்பள்ளி, ஏலூர் மற்றும் ராசிபுரம் நாட்டின் நாட்டார் பிறந்த கோத்திரங்கள் மோரூர் கண்ண கோத்திரம், மவுசி கண்ண கோத்திரம், மல்லை வெளியன் கோத்திரம், பருத்திப்பள்ளி செல்வன் கோத்திரம், ஏலூர் பண்ணை கோத்திரம் மற்றும் ராசிபுரம் வெளியன் கோத்திரம் கொண்டவர்கள் நாட்டு கவுண்டர்கள் என வகைப்படுத்தப்பட்டனர். இங்கே நாட்டாரின் உறவின் முறையார் அனைவருமே நாட்டு கவுண்டர் என்று வகைப்படுத்தியது சரித்திர பிழை என்றும் சில பேர் கூறுகிறார்கள். அது இன்று நாட்டு கவுண்டர், வெள்ளாள கவுண்டர் என்று ஜாதிக்குள்ளே பிரிவினையை உருவாக்கிவிட்டது என்றும் கூறுகிறார்கள். அதாவது கவுண்டர்களே இரண்டு பிரிவாக அது இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நாட்டார் அமைப்பு இன்றளவும் கொங்கின் பிற பகுதிகளிலும் காணலாம். ஆனால் அவர்கள் நாட்டு கவுண்டர் என்று வகைப்படுத்தாமல் கொங்கு வெள்ளாள கவுண்டர் என்றே இன்றளவும் அரசால் வகைப்படுத்தப்பட்டு உள்ளனர். இன்று நாட்டு கவுண்டர் என்று அரசால் சொல்லப்படுபவர்கள் ஒரு காலத்துக்கு பின் ஆற்றுக்கு மேற்கே பெண் கொள்வினை கொடுப்பினை நின்றது. அதாவது திருமண முறை கொடுத்தல், பெண்ணை எடுத்தல் என்பது நின்றது. எனவே இந்த தனித்துவம் நிலைத்தது என்று சொல்கிறார்கள். கல்யாண முறையை பொறுத்தவரை எல்லா கவுண்டர்களும் அவரவர் உறவின் முறை வட்டத்துக்குள் பெண் எடுத்து கட்டுகின்றனர். உறவின் முறை வட்டம் என்பது நாட்டாராகவும் காணியாளராகவும் குடியானவராகவும் இருக்கலாம். நாட்டார் காணியாளர் கல்யாணங்களும் பல இடங்களில் அக்காலம் தொட்டே நடந்து வருகிறது. அதாவது முன்னொரு காலத்தில் நடத்தப்பட்ட மரபுப்படியே இப்போதும் நடத்தப்படுகிறது. பதிவை கொண்டு கல்யாண உறவுகளை பிரிப்பது இல்லை. உறவின் முறை வட்டமே கணக்கு. இன்று கொங்கு வெள்ளாள கவுண்டர் வகைராவில் உள்ள சித்தானந்தூர் கண்ணர், ஆனங்கூர் கண்ணர், தகடப்பாடி மண்டபத்தோர் கண்ணர் எல்லாம் மோரூர் நாட்டின் முதல் பட்டக்காரரான சூரிய காங்கேணியின் உடன் பிறந்த சகோதரர் வம்சாவளியினர் ஆவார். கால்வார் வெட்டிய கலிங்கராயன் அப்புச்சி மனைவி அனுமன்பள்ளி பண்ணை கூட்டத்தை சேர்ந்தவர். அனுமன்பள்ளி பண்ணையில் இருந்து பிரிந்ததே கீழ்கரை நாட்டு ஏலூர் பண்ணை கூட்டமாகும். மோரூர் கண்ணக்கூட்டத்தை சேர்ந்த கிளாம்பாடி கண்ணர்கள் இன்று சர்டிபிகேட் நாட்டு கவுண்டர் வகையில் இல்லை. இதுபோல மவுசி கண்ணக்கூட்டத்தைச் சேர்ந்த காஞ்சி கோவில் கண்ணனும் இல்லை. மோரூர் மவுசி நாட்டார் உள்பட இங்கு உள்ள அனைத்து காணியான கண்ணக்கூட்டத்தாருக்கும் ஆதி பூர்வீகமான தலைய நாடு கன்னிவாடி பட்டக்காரரும் இன்று அரசால் நாட்டு கவுண்டர் என்று கூறப்படவில்லை. ராசிபுரம், மல்லை, திண்டமங்கலம், விழியன், ஏலூர், கல்யாணி, பண்ணை, பருத்திப்பள்ளி செல்வன், வீரபாண்டி மணியன் போன்ற கீழ்கரை பூந்துறை ராஜபுர நாட்டார் வகைராவில் ஆதி காணிகள் அனைத்தும் காணியால குடியால கவுண்டர் இனத்தோடு சேர்க்கப்பட்டனர். இவ்வாறு நாட்டார் என பிரிக்கப்பட்டு அரசாங்கத்தில் நிர்வாகம் என்ற முறையில் கொடுக்கப்பட்டு வாழ்ந்தவர்கள் அனைவரும் கொங்கு சமுதாயத்தை சேர்ந்த நாட்டார் கொங்கு கவுண்டராகும்.